ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு சில நாட்களாவே பார்த்தீங்க அப்படின்னா கையில் காசு தங்காமல் இருந்திருக்கும், நைட்டு தூக்கம் இருந்திருக்காரு, ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருந்திருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விஷயம் நினைச்சாலும் சரி அதெல்லாம் தாமதமாயிட்டே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பிப்ரவரி மாதம் பொறுத்தளவுக்கு பிப்ரவரி மாதம் தொடங்கின முதல் வார காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி என்ன சூரியனும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்து தொழில் சரியான செவ்வாயும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் சரி, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலையும் சரி, ஒரு சில மன உளைச்சல்களும் ஒரு சில போராட்டங்களும் கண்டிப்பாக தரத்தான் செய்யும். முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தூங்குற நேரம் தான் வேலையை பற்றி அதிகமாக நீங்கள் யோசிப்பீங்க. அதே மாதிரி இருக்கிற இடத்த வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு வேலைக்கு போகலாமா, இல்லாட்டி தொழில் இன்னும் புதுசாக இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தா நீங்கள் அதிகமாக சிந்திப்பீங்க. ஏன்னா இந்த 12ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில அன்பர்கள் வந்து வெளிநாட்டில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிற பார்த்தா வெளிநாட்டை குறிக்கிறனால அந்த இடத்துல செவ்வாய் வச்சும் போது நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லாட்டி வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து சொந்தமாக நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேற வேலைக்கு மாறாங்கிறாம என்ன அப்படின்னு ஒரு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம் அப்படி எடுத்துக்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கஷ்டங்கள் எப்பவுமே இருந்துட்டு தாங்க இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருந்து சனிபகவான் தொடர்ந்து இருக்கிறதுனால மற்ற கிரகம் எதுவுமே நான் 2ஆம் இடத்துக்கு வரல. ஸோ அதனால குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஏதாச்சும் ஒரு மனக்கசப்பு நடந்துட்டு தான் இருக்கும். நல்லா இன்னைக்கு தான் நாள் நல்லா போயிருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் யாராச்சும் வந்து ஏதாச்சும் ஒரு பண்ணிடுவாங்க. குடும்பத்துக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மனக்கசப்புகள் இருந்துட்டு தாங்க இருக்கும். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா வருமானத்தை பொறுத்தளவுக்கும் சரி பணப்புழக்கமும் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனிபகவான் அப்படிங்கிற பார்த்தா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து பொதுவாக சொல்லுவாங்க ஏழரை நாடு சனி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனை இருக்கும், கஷ்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் கும்பராசியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி 2 வருஷம் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்துக்கு கையில பணப்புழக்கத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. உங்களுக்கு வந்து நல்லபடியாக பணப்புழக்கம் நல்லா இருக்கும். ஆனால் என்ன கடந்த ஒரு சில நாட்கள், கடந்த ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செலவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த நிலைமைகள்லாம் உங்களுக்கு படிப்படியாக வந்து கொஞ்சம் மாறும். இந்த மாசத்தோட முதல் வார காலகட்டம் முதல் 10 நாட்கள் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்த நாட்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமா ஜாலியாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிலேயே புதனும் உங்கள் ராசிலேயே சுக்கிரனும் சந்திக்க போறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு மனநிலை இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிக்காத காரியங்கள்லாம் எந்த இடத்துல எந்த மாதிரி பேசினா எந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்னா அந்த காரியம் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நேக்கு போக்கு தெரிஞ்சு அந்த விஷயத்தை நீங்கள் சாதிச்சிருவீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிராபேக்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படி எடுத்துக்கும்போது ஒரு சில மறதிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்த பண்ண நினச்சிருப்பீங்க, ஆனால் அதை மறந்துடுவீங்க. ஸோ அதனாலே அந்த வேலை பார்த்தோன்னா ஒரு நாள் 2 நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வேலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிப்பீங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கும்பராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை பற்றிய கவலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ராசியில இருக்கக்கூடிய ராகுவோட சேர போறாரு. ஸோ அதனால குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகப்படியாக கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக தான் இருக்குது. நல்லா ஜாலியாக இருப்பீங்க இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு. இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடாத இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழைக்காத வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து share market, race, lottery, so இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அதிகப்படியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப சாதகமாக இல்லை. ஸோ உங்களுடைய கையில் இருக்க காசை விரயம் பண்ணிடாதீங்க. முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் வந்து இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நீங்கள் முதலீடுகள் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பார்த்து நீங்கள் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ரைட்டு ஓகே இது நம்ம கிடச்சிரும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கால்குலேஷனில் அதில் ஒரு மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக தான் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கவலை இருக்கும், நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக குழந்தைகளை பற்றியும் குடும்பத்தை பற்றின கவலையும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். மாற்றம் வந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய ஒரு மாசமாக கும்பராசி என்பவர்களுக்கு வந்து இந்த மாதம் பிற்பகுதியில் இருக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து இடம் மாறா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய வீடு மாற்றா இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய மாசமாகவும் இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தைக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களோட ராசியில புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தைக்கு நல்லபடியாக முடியும். மாசத்தோட முற்பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா திருமண மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு வந்து சரியாயிரும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவு பார்த்தா இந்த மாதம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். ஏன்னா கடந்த ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்பிக்கை வச்ச விஷயம், நீங்கள் நம்பிக்கையாக இருந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஆனால் அதை நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டாம். இந்த மாதம் வந்து பார்த்தா நீங்கள் எவ்வளோக்குள்ள நம்பிக்கையாக இருக்கீங்க அவ்வளோக்குள்ள அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ முடிஞ்சளவு வந்து நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ மற்றபடி இந்த மாதம் அப்படிங்கிற நல்லா சிறப்பாக தான் இருக்குது. இதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுடைய பலன்களை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.